இன்றைக்கி நம்ம காலையில் வல்லாரைக்கீரை சட்னி இதுதான் பார்க்க போகிறோம். வாங்கன்னு பாருங்கள், வல்லாரைக்கீரை பறித்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. எண்ணெய் காயுது, இந்த கடுகு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு. இது பார்த்திங்கன்னா நான் கருப்பு உளுந்து போட போகிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சம் பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கலாம். இந்த பருப்பு வதங்குற டைமில் இந்த பூண்டும் வதங்கிடும். கருப்பு உளுந்து அப்பப்போ கொஞ்சம் நம்ம நார்மல் உளுந்து போட்டு சட்னி செய்கிறது கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா மூட்டு வலிக்கெலாம் அவ்வளோ நல்லது சொல்லுவாங்க கருப்பு உளுந்து. நான் வர மல்லி இலை, வர மல்லி விதை போட்டுக்கலாம். கொத்தமல்லி விதை சொல்லுவாங்க. தேங்காய் போட்டுட்டோம். இப்போ நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கீழே கொஞ்சம் புளி எடு. நம்ம அலசி வச்சுருக்கிற வல்லாரக்கீரையை போட்டுக்கலாம். இந்த கீரை வந்து புதினா கொத்தமல்லி மாதிரி இல்லைங்க, இது கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனை, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப சத்தானது, வாரத்துக்கு ஒரு நாளாவது எடுத்துக்கோங்க வல்லாரக்கீரை. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளானதும் கூட. கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இறக்கி அரைச்சி ஆற வச்சு அரைச்சிட்டா நம்மளோட வல்லாரக்கீரை சட்னி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சத்தானதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். தோசை ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், வல்லாரக்கீரை சட்னி சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.